ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம்ம Srigokulam சேனலில் ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆனி மாதத்துடைய கிரக நிலைமைகள் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். மேஷத்தில் சுக்கிரன், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஜூன் 30ஆம் தேதி சுக்கிரன் மாறுறாரு. மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு புதன் மாறுறாரு. அதே சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைமைகள். ரிஷபம் அப்படின்னா பொதுவாகவே ஒரு உத்தமமான ஸ்தானம்தான் கால சக்கர புருஷ தத்துவ பிரகாரம். என்ன ரீசன் அப்படின்னா, கால புருஷ தத்துவ பிரகாரம் இரண்டாம் வீடாக ரிஷபம் பார்க்கப்படுறது. இரண்டாம் வீடு அப்படிங்கிறது என்ன? குடும்பம், அதே மாதிரி பண வரவு, அதே மாதிரி தானியங்கள், சாப்பாடு, இந்த மாதிரியான ஒரு சுபமான விஷயம்தான் இந்த இரண்டாம் பாவமாக பார்க்கப்படுறது. ஒன்று. அடுத்தது சுக்கிர பகவான், நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 12லிருந்து நம்மளுடைய ஜென்ம ராசிக்கே வராரு. அப்படின்றதுனால ஏதாவது வியாதிகள் இருந்தால், இல்லை ஏதாவது நோய் நொடியில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் இந்த மாதத்தில் ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஏதாவது கோர்ட் கேசஸ்லாம் கூட இருந்திருந்தால் அந்த கோர்ட் கேசஸும் இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆனி மாதம் முடியக்கூடிய மாதமாக பார்க்கப்படுறது. என்ன ரீசன் அப்படின்னா, ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிர பகவானே, ராசிநாதனாக இருக்கக்கூடியவரும் சுக்கிர பகவானே. அவர் 12லிருந்து 1க்கு பயிற்சி ஆகி வராருன்றதுனால இந்த மாதிரியான கோர்ட் கேஸோ, இல்லை தேவையில்லாத சத்ரு பயங்களோ, இல்லை கடன்களோ, இந்த மாதிரியான நெகட்டிவ் ப்ராசஸ் இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி ஆகி நமக்கு ஆணுகூல்யமான ஒரு மாதமாக இந்த மாதம் மாற்றி கொடுப்பார். அதே மாதிரி ரிஷபத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு சூரியன், சூரியன் மிதுனத்தில் சஞ்சாரம் ஆகிறாரு, மிதுனத்தில் பிரயாணம் பண்ணுறாருன்றதுனால தான் ஆனி மாதமாக பார்க்கப்படுறது.
இந்த சூரிய பகவான் நமக்கு சுகஸ்தானாதிபதியாக, மாத்ருஸ்தானாதிபதியாக, வீடு மனை வாகனம் இந்த மாதிரி ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் கரெக்டாக நம்மளுடைய இரண்டாம் வீட்டுக்கு செல்கிறாருன்றதுனால முதல்ல நம்மளுடைய தாயாருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இது என்ன விஷயம் அப்படின்னா, குருவும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றதுனால. ஏன்னா குரு கூட சூரியன் சேர்ந்தாலும் 4ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி கூட சேர்ந்தால் ஏதாவது ரோகங்கள் இருந்தால் அந்த ரோகங்கள் வந்து அம்மாவுக்கு இருக்கும் பட்சத்தில் அது வந்து சரியாகும் அப்படின்னு ஐதீகம் சாஸ்திரம். அதனால் தாயாருடைய உடல் நிலை வந்து சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது சுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதீதமாகவே கிடைக்கும். நீங்கள் பொதுவாக லக்ஸரியான லைஃப்பை வந்து வாழணும் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க பொதுவாகவே. ஏன்னா 4ஆம் அதிபதி சூரியன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் 6, 8, 12 இல்லாத பட்சத்தில் மீதி எந்த இடத்துல இருந்திருந்தாலும் ரொம்ப லக்ஸரியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சூரியன் ஒரு காரணம். இன்னொன்று நம்மளுடைய ராசிநாதர் சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்றவரும் அப்படி தான், கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம்ன்றதுனால இந்த மாதிரியான ஆசைக்கு அடிமையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்போம். இந்த மாதம் நியாயமான ஆசைகள் இருந்தால் அது வந்து நமக்கு நல்லபடியாக கைகூடி வரும். நம்ம அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்தது புத பகவான் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 3லிருந்து 4ஆம் வீட்டுக்கு செல்கிறாருன்றதுனால அதுவும் ஒரு நல்ல ஸ்தானம் தான், நல்ல இடம்தான். வீடு மனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். புதுசாக கார் வாங்குவீங்க, டூ வீலர் வாங்குவீங்க, வண்டி மாற்றுவீங்க, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி சிம்மத்தில் கேது செவ்வாய் ஜூன் 23க்கு அப்புறம் புதனும் சேர்றாருன்றதுனால அவசியமாக நீங்கள் வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே தீருவீங்க. ஏதாவது ஒரு இடமோ வீடோ ஃப்ளாட்ஸோ இல்லை வண்டியோ ஏதோ ஒன்று அவசியம் நீங்கள் வாங்குவீங்க. என்னதான் அந்த இடத்துல கேது இருந்து சில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தில் கேது நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான கோச்சார பலன்கள் பெரிய அளவில் வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்காது. அதனால் நிச்சயமாக சொத்து சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது 10ஆம் வீட்டில் ராகு.
ராகு அப்படிங்கிறது வந்து 10ஆம் வீட்டில் இருக்குன்றதுனால நம்மளுடைய தொழில் மாற்றங்கள் நடக்கும், தொழிலில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க அவங்களுடைய சுயஜாதகத்தில் ராகு கேது 6, 8, 12 இருந்தால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பயிற்சியாக இருக்கும். அதுவும் 10ல் ராகு இருந்தால் ஒன்றா வேலையில் வந்து ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வரும், அப்ரிசியேஷன் பயங்கரமாக இருக்கும். இல்லைனா வேறு வேலைக்கு மாறுவீங்க, இப்போ பார்த்துட்ருக்கிற வேலையை குவிட் பண்ணிவிட்டு வேறு வேலைக்கு பார்ப்பீங்க. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இந்த ஆனி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது 11 சனீஸ்வரர், 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய 9ம் 10ம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 11ல் இருக்காருன்றதுனால பண வரவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வரும். ஏன்னா 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் நல்லா இருக்கும் பட்சத்தில் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் லாபஸ்தானத்தில் இருக்காருன்றதுனால பண வரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பெரிய அளவில் எந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளமும் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் வராது. நீங்கள் நினச்சதை நல்லபடியாக பண்ணி முடிப்பீங்க. இதே இந்த கிரகத்துடைய சஞ்சாரத்தினால் வரக்கூடிய பலன்கள். அடுத்தது மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக பார்க்கப்படுறது. என்ன விஷயம்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 4ஆம் வீட்டுக்கு போகிறாரு. என்னதான் கேது கூட சேர்ந்தாலும் 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி, இல்லை 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானுடைய வீட்டில் இருக்காருன்றதுனாலையும் சரி, பரிவர்த்தனை ராஜயோகம் நடந்திருக்கு. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லாவே படிப்பாங்க. சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன் வரும், அதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு கான்சன்ட்ரேஷனாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அச்சீவ் பண்ணலாம். ஒரு நல்ல சாதகமான ஒரு மாதகமாக இந்த மாதம் மாணவ மணிகளுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது திருமணம் ஆகாத ரிஷப ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கார், கேது கூட இருக்காருன்றதுனால இந்த மாதம் கொஞ்சம் தட்டி தட்டி போகும், கவலைப்பட வேண்டாம். அடுத்த மாதம் செவ்வாய் 4ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் வீட்டுக்கு கன்னிக்கு மாறின உடனே டக்கு டக்கு டக்குன்னு கல்யாணம் அப்படிங்கிறது நிச்சயமாகும், கல்யாணம் நடக்கும். அதனால் இந்த ஒரு மாதம் பொறுத்திருக்க.
ஆனால் பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணலாம். ஆனால் அது அமையிறது கொஞ்சம் தள்ளி போகும், அதே விஷயம். ஆனால் பெரிய லெவலில் எந்த பாதிப்பும் வராது. அடுத்தது, குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் அவசியமாக குழந்தை பிறக்கும், இல்லை குழந்தை நிற்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பரிவர்த்தன ராஜயோகம் பெற்று ரொம்ப சுபமான ஒரு உத்தமமான ஸ்தானத்தில் இருக்கார், போக போகிறாரு இந்த ஜூன் 23ஆம் தேதி. அதனால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை நிற்கும், எந்த ஒரு கவலைகளும் வேண்டாம். சுவாமியோட அனுகிரகத்தினால எல்லாருக்கும் நல்லது நடக்கும், நடக்கட்டும். அடுத்தது, இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த சுவாமியை பிரார்த்தனை செய்தால் இந்த மாதம் நமக்கு வந்து அனுகூல்யமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சி பக்கத்தில் குணசீலம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பிரசன்ன வெங்கடேஸ்வரர் கோவிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனைகளோ ஆராதனைகளோ இல்லை ஜஸ்ட்டு ஒரு விசிட் போயிட்டு வந்தீங்கனாலே ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த மாதம் தெரியும். ஏன்னா எல்லாமே புதனோட ஆக்டிவேஷன் பயங்கரமாக இந்த மாதம் இருக்குது. அதனால தான் புதன் ஸ்தலமாக இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கக்கூடிய குணசீலத்தை பரிகாரமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது. இதே இந்த மாதம் ஆனி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன். அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களில் சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம். அதே போன்று யூடியூப் மூலியமாகவும் சரி, இல்லை தெரிஞ்சவங்க மூலியமாகவும் சரி, நிறைய பேர் ஜோதிஷம் பார்க்குறதுக்காக ஃபோன் பண்ணிகிட்ருக்கீங்க. அது சந்தோஷமான விஷயம். பட் ஆனால் இங்கே அப்பாயின்மெண்ட் பேஸில் போயிட்டு இருக்குன்றதுனால சில பேருக்கு 2 நாள் 3 நாள் தள்ளி போகுது, கோச்சிக்கிறா. அதனால் தயவு செஞ்சு கோச்சிக்க வேண்டாம். என்னதான் 2-3 நாள் தள்ளி போனாலும் உங்களுடைய ஷெட்யூல் வரும்போது அவசியமாக நான் உங்களுக்கு பார்த்து கொடுத்துருவோம். அதனால் எந்த ஒரு பயமும் வேண்டாம், எந்த ஒரு யோசனைகளும் வேண்டாம். நம்மளை பற்றி தெரிஞ்சவாளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து வேதம் படித்து ரொம்ப சாஸ்திரோக்தமாக மந்திரோக்தமாக பூஜைகள், ஆராதனைகள், ஹோமங்கள், கும்பாபிஷேகங்கள்ன்ற போன்ற பல விசேஷங்கள் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் காலையில் டைமில் வந்து அந்த மாதிரியான விசேஷங்களில் வந்து கொஞ்சம் டைம் பிஸியாக போயிடுது. ஈவினிங்கில் மட்டும்தான் ஜோதிஷம் பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்குது. அதுலேயும் நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோன்றதுனால நேரில் வந்துடுறா சில பேர், சில பேர் ஆன்லைனில் பார்க்குறா. அதில் ஆன்லைனில் பார்க்குறவாளுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வர்றது உத்தமம். ஒருவேளை வராத பட்சத்தில் லாங்காக இருக்கீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக அப்பாயின்மெண்ட் கொடுத்த டேட்லேயும் டைம்லேயும் உங்களுக்கான பலன்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.